Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 24/10/2025 வெள்ளிக்கிழமை, ஐப்பசி மாதம் 7ஆம் நாள், திருதியை திதி இன்று நள்ளிரவு 1:20 வரை. அனுஷம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் இருக்கிறது. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய திருப்பு முனையான அறிமுகங்கள், நிகழ்வுகள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு முடிவையும் செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய இனிய நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்னைக்கு. நல்ல வேளையாக அவர் வளர்பிறை அமைப்பில் இருக்கிறார். அதை விட மேலே உச்சகுருவின் பார்வையில் இருக்கக்கூடிய அந்த நாளில் பெரிய சாதகமற்ற பலன்கள், குறிப்பாக கெடுதல்லாம் எதுவும் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு நடக்காது. சுப சந்திராஷ்டமமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டுங்க. அந்த சந்திராஷ்டமம் தான் இன்றைக்கி. ஆனாலும் மனசு கொஞ்சம் டல்லாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறது, அதை எப்படி பண்ணுறது, இவர் சரியாக செஞ்சிருவாரா, அவர் சரியாக செஞ்சிருவாரான்னு ஒன்றின் மீது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதால் முடிவுகள் எடுக்கிறதுல மட்டும் கொஞ்சம் இன்றைக்கி நாளைக்கு கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நிதானமாக இருக்கணும், மற்றவங்களை நம்பக்கூடாது, எதிலும் ஒரு பொறுமை அவசியம். அந்த ராத்திரியில் ட்ராவல் பண்ணும்போது சூட்கேஸில் நகை பணம்லாம் கொண்டு போகிறவங்க கண்டிப்பாக அந்த சூட்கேஸ் மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமறதியாக விலை உயர்ந்த பொருட்கள், ஒரு செல்ஃபோன் வச்சுருக்கிறேன், டக்குன்னு இங்கே வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு வந்துட்டேன், திரும்பி போய் பார்த்தா காணோம் செல்ஃபோனுன்ற மாதிரியாக ஞாபக மறதியின் சம்பந்தமாக பொருள் இழப்புகள் நடக்கக்கூடியதெல்லாம் இந்த மாதிரியான சந்திராஷ்டம நாட்களை நடக்குன்றதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கவனமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சோசியல் மீடியாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க கூட இன்றைக்கு வரக்கூடிய மெசேஜ் எதையும் அப்படியே நம்பிடாதீங்க. எல்லாவற்றிலும் ஒரு பொறுமை கவனம் தேவைப்படுகின்ற நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கக்கூடிய ஒரு மனசு திடமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். எதில் என்ன முடிவெடுக்கிறதுன்றதில் இன்றைக்கு ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. பரவாயில்ல, இவரை ஒதுக்கி வைக்கிறதுனா ஒதுக்கி வைக்கிறது தான், இவர்னால் என்ன ஒரு இது லாபம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, நமக்கு இவர் தேவையில்லைப்பா, இந்த விஷயம் நமக்கு தேவையில்லைப்பா, ஒரு மனக்கட்டுப்பாடு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் நீச்ச நிலையில் இருந்தாலும் கூட 3ஆம் இடத்திலிருந்து உச்சகுரு பார்க்கக்கூடிய அந்த தன்மை, தேவையற்ற நட்புகள், தேவையற்ற ஒரு பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த ஒரு சில மாதங்களாகவே நமக்கு இப்படி ஒரு செட்பேக் ஏற்பட்டுருக்கே, அதுக்கு என்ன காரணம்? இவர் தான் காரணம், இதுதான் காரணம். இதில் ஒரு தெளிவுகள் இன்றைக்கு அப்படியே ரிஷபராசிக்காரர்களுக்கு வயதிற்கு ஏற்றாற் போல வரக்கூடிய அமைப்பு. அதன் மூலமாக ஒரு மனக்கட்டுப்பாடு வந்து இதை செய்யவே வேண்டாம், நம்மளால் எல்லாம் முடியும், இத்தனைக்கும் உச்ச சந்திரனுடைய ராசியில் பிறக்கக்கூடிய நம்ம ஏன் இந்த மாதிரி சின்ன விஷயத்தில் போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிறோன்ற மாதிரியாக எல்லாவற்றிலும் ஒரு நிரந்தரத்தன்மை, நிறைத்தன்மை இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் அமர்ந்து உச்சகுருவின் பார்வையில் இருப்பதால் பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. எதிர்பாராத தனலாபம் இன்றைக்கி இருக்கும். எதிரிகிட்ட இருந்து தனலாபங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. நம்ம எப்போவுமே ஏற்றுக்கிட்டு இருக்கிறவர் அவர் அறியாமல் ஒரு தப்பு பண்ணி அந்த தப்பு நமக்கு சாதகமாக முடிஞ்சு இந்த மாதிரி நடந்ததுனால நமக்கு பண வரவு வந்ததுன்ற மாதிரியாக ஒரு அனாமதேய அமைப்புகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கடனை எப்படி அடைக்கிறது, இன்னும் இது வரைக்கும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வீட்டு கடன் கட்டிக்கிட்டே இருக்கணுமா, வண்டி கடன் இப்படி இது வரைக்கும் போய்கிட்டே இருக்கணுமா, வருஷக்கணக்காக நீண்டதுன்னா சம்பளம் என்ன பண்ணுறது, வருமானம் என்ன பண்ணுறது, இதை மொத்தமாக அடைச்சிட்டா என்ன என்ற மாதிரியாக கடனை எப்படி சீக்கிரம் செலுத்துவது என்பதில் மனம் போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வேலை மீது இருந்த பளுகள்லாம் இப்போ வந்து அப்படியே விலகும். இப்படி தான் ஆகணும், இப்படி தான் ஆகணும், வேலைக்கு போகிறதுக்கே சிரமமாக இருக்குது, நமக்கு பிடிக்காத ஷிஃப்ட்டு போட்டு வச்சுருக்கிறாங்கன்ற மாதிரியாக இருந்தவர்கள் எல்லாமே வேலைக்கு சந்தோஷமாக போகக்கூடிய, அலுவலகத்தில் இனிய அனுபவங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் நீச்சத்தை அடைந்திருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய சிறப்பான நாள் இன்றைக்கு. அவர் வளர்பிறை அமைப்பிலையும் இருக்கிறார். உயர்ந்த எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கடகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தா லட்சியம் நிறைவேறக்கூடிய நாளாக கூட இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு லட்சியமே என்னன்னு தெரியாதவங்களுக்கு இன்றைக்கி லட்சியம் புதுசாக உருவாகக்கூடிய தன்மைகளும் உண்டு. இந்த வேலைக்கு போகணும், இந்த படிப்பு படிக்கணும், இன்னார கல்யாணம் பண்ணிக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த ஊரில் வாழணும், இப்படிப்பட்ட நிலைமைகளில் இருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இந்த மாதிரியான அவரவருடைய வயது தகுதி இருப்பிடத்திற்கு ஏற்றாற் போலவும் உங்களுடைய பிறந்த ஜாதக வலிமைக்கு ஏற்றாற் போலவும் கடகராசிக்காரர்களுக்கு நல்ல எண்ணங்கள், ஒரு உயர்ந்த லட்சியங்கள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. முதல்ல எங்கே போகிறது, எந்த பாதையில் போகிறதுன்னு தீர்மானம் பண்ணால் தானங்க அந்த பாதையில் போகிறதுக்கான ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். அப்போ நல்ல சிந்தனைகள், நல்ல லட்சியங்கள் இருந்தால் தானே அதை நோக்கி நடபோட முடியும் என்கின்ற மாதிரியாக தனக்குத்தானே மற்றவர்களை விட சமாதானப்படுத்தி கொள்ளக்கூடிய முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய ஒரு யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீடு மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
அம்மாவோடு கொண்டிருந்த கருத்து வேற்றுமைகள் விலகக்கூடிய அமைப்பு. அம்மாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கொஞ்சம் கவலைப்பட தேவையில்லை. தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் சிறிது நாட்களுக்கு நல்லாவே நீடிச்சு இருப்பாங்கன்ற மாதிரியாக ஒரு நல்ல உயர்ந்த எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு உடல் குறை அப்படியே தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆரோக்கியத்தில் இது வரைக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது. இந்த டாக்டர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த டாக்டர்கிட்ட பார்த்துக்கிட்டு இருக்கேன், மாற்றி மாற்றி வேறு வேறு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே என்கின்ற எண்ணங்களில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் வராது. இன்னும் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு நீடித்த ஆயுள் உங்களுக்கு உண்டு என்கின்ற தனக்குள்ளேயே ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய அமைப்பு இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. இளைய பருவத்தினருக்கு வாகன யோகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அம்மா அப்பா வாங்கி கொடுக்க முடியாமல் இருந்த நிலைமை அல்லது நம்மளே வாங்க முடியாமல் இருந்த நிலைமைகள்லாம் மாறி இந்த வாரத்திலேயே புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உள்ள நல்ல நாள் அத்தனை சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றியை குறிக்கக்கூடிய 3 11ஆம் பாவகங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா நிலைமைகளிலையும் இன்றைக்கு புதிய அறிமுகங்கள் கிடைப்பது, வாய்ப்புகள் நல்ல விதமாக வருவது, நீங்களே வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டு அதன் மூலமாக மேன்மை அடைவது என்பது மாதிரியான 3 11ஆம் இடங்கள் வலுத்திருக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செல்ஃபோன் கடை வச்சுருக்கிறவங்க, டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் இது பண்ணுறவங்க, குரியர் கடை வச்சுருக்கிறவங்க, குரியரில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே இன்று முதல் நல்ல வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. எதையும் ஒரு சிறப்பாக தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ஒரு கடமையில் ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தம்பி தங்கைகள் மேலே இது வரைக்கும் இருந்து வந்த கசப்புகள்லாம் விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. என்ன இருந்தாலும் அவர் என்னுடைய தம்பி, அவர் என்னுடைய தங்கை, நான் தான் அவருக்கு எதையாவது பார்க்கணுன்ற மாதிரி தம்பி தங்கச்சிங்க மேலே இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு பொறுப்புணர்வு அவர்களுக்கு வந்துருச்சு என்கின்ற நம்பிக்கைகள் உண்டாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே, குறிப்பாக பெண்கள் எல்லாருக்குமே நிம்மதியாக இருக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமாக குடும்ப சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பெரியவங்களாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருக்கட்டும், மனைவி பேரில் கொண்டு இருக்கக்கூடிய அதிருப்தி, கணவர் பேரில் கொண்டு இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே அப்படியே பேசி தீர்த்துக்கலாம்னு மனசு விட்டு பேசக்கூடிய நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. இரண்டாவது திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற துலா ராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்குள் அதற்கான அடிப்படை அம்சங்கள், சிலருக்கு ரெண்டாவது திருமணமே நடந்துடக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சொல்லலாம். பெரியவர்களுக்கு சிறியவர்களை பார்த்து இன்றைக்கு ஏதாவது அவர்களுக்கு செய்து உதவலாம் என்கின்ற தன்மைகளும் உண்டு. பேரம்பேரில் வீட்டை எழுதி வைக்கலாம், பேத்தி பேரில் அந்த நிலத்தை எழுதி வைக்கலாம் என்பது மாதிரியான எண்ணங்கள் இன்றைக்கு ஒரு 60-70 வயது கடந்தவர்களுக்கு தூக்கலாக இருக்கக்கூடிய தன்மை. இளையவர்கள் நம்முடைய பேரை காப்பாற்றுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை, கடைசி காலத்தில் பேர் ஒன்றும் கெட்டு போகாது, நல்ல விதமாகவே நம்முடைய அந்திமம் இருக்கும் என்கின்ற மாதிரியான எல்லாம் நிறைவாக எண்ணக்கூடிய ஒரு சிறப்பு நாளாகவே அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருடைய வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே பாக்கியாதிபதி சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாள். அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெளிவாக இருக்கக்கூடிய நாள். சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவில் இன்றைக்கி கை கொடுக்கும். சொந்த ஊரில் வீடு கட்டணும் அல்லது சொந்த ஊரில் ஒரு நிலத்தை வாங்கிடணும், சொந்த ஊரில் தாத்தா பாட்டன் அப்பா அம்மா ஏற்கனவே வித்துட்ட ஒரு சொத்தை திருப்பி வாங்கணுன்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கவங்க, அதற்கான முயற்சிகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு 10-20 நாட்களுக்குள்ளே உங்கள் முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சொந்த மாவட்டத்திற்கு தாத்தா பாட்டிகள் வாழ்ந்த ஊருக்கு திரும்பி வந்தணுன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதற்கான அமைப்புகள் அரபு நாடுகளில் வேலை செய்கிறவங்க, வெளிநாடுகளில் வேலை செய்கிறவங்களுக்கு சொந்த ஊருக்கு வரக்கூடிய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தெய்வீக எண்ணங்கள் இப்போது கண்டிப்பாக வரும். அதாவது தவம், தியானம், யோகா போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொள்ளுதல், அவர்களின் மூலமாக சில நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள். சிலருக்கு குலதெய்வ தரிசனம், சிலருக்கு கனவுல நல்ல பலன்கள் ஏற்படுகிறது, நல்ல நிகழ்வுகளை பார்ப்பது என்பது போன்ற அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்றைக்கும் நாளைக்கும் ஏதாவது ஒரு மங்கள விஷயத்திற்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கையில் இருக்கக்கூடிய காசை வந்து அட்வான்ஸ் கொடுக்குறேன், அப்படி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செலவானாலும் பின்னால் அது கை கொடுக்கக்கூடிய அளவாக மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்களுக்கு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதிலும் குறிப்பாக வெள்ளை நிறம் சார்ந்த தொழில், திரவ தொழில்னு சொல்கிறோம் இல்லையா, பால், தயிர் இந்த மாதிரியான விஷயங்கள், குடிக்கிற தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இது வரைக்குமே நஷ்டத்தில் இருந்தவங்க எல்லாருக்குமே இன்றிலிருந்து அது அப்படியே மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சிறப்பு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. தெற்கு நோக்கிய பயணங்கள் சில பேருக்கு இருக்கும். அதாவது சொந்த ஊருக்கு போகிறது, சென்னையில் இருக்கிறவங்க எல்லாருமே மதுரை திருநெல்வேலியெல்லாம் போயிட்டு வர்றது, ஒரு 2 நாளில் போய் பார்த்துட்டு வந்துட்டேன், சொந்த ஊருக்கு போகிறேன், அல்லது தொழில் வேலை விஷயமாக ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தரை பார்ப்பதற்காக போகிறேன், போன வேலை டக்குன்னு ஜாம் ஜாம்னு முடிஞ்சது, அதன் மூலமாக இந்த பிரயோஜனம் கிடைச்சதுன்ற மாதிரியாக பயண மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு, பயணத்தின் மூலமாக நட்புகள் உருவாகக்கூடிய அமைப்பு என தனுசுக்கு அலைந்தாலும் திருப்தியாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மகராசிக்காரர்களுக்கு 7, 11ஆம் இடங்கள் அதி அற்புதமாக இருக்கக்கூடிய லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனைவியால் லாபம் என்கின்ற அமைப்பு இன்றைக்கு மகராசிக்கார ஆண்களுக்கு உண்டு. அதே போலவே மகராசிக்கார சகோதரிகள் எல்லாருக்குமே இதுவரைக்கும் கணவரால் இருந்து வந்த சங்கடங்கள் விலகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகக்கூடிய அமைப்பு. நம்ம ரெண்டு பேரும் நல்லா இப்படி இப்படி இருந்தால் தான் பிள்ளைங்க நல்லா இருக்கும், பிள்ளைங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு புதிய சிந்தனை மகராசிக்கார தம்பதிகளுக்கிடையே வரக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சட்டப்பூர்வமான போராட்டங்கள் எல்லாத்துலேயும் வெற்றிகள். ஒரு இடத்துல தோற்று போயிடுவோமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க, கொடுத்த காசு திரும்ப வராது அல்லது இவற்றை போய் நம்ம மாட்டிக்கிட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் இல்லை இல்லை உங்களுக்கு நேரம் நல்ல நேரம் அப்படியே திரும்பி வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, அப்படியே உங்கள் பக்கம் சாதகமாக எல்லா விஷயங்களும் நடக்கப் போகின்றன என்கிறதற்கான ஒரு மன திருப்தியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 6ஆம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள் இன்றைக்கு. இந்த வாரத்திற்குள்ளேயே சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும், சிலருக்கு தொழில் பண்ணுற இடம் மாறும், இல்லை தொழிலே மாறும், அல்லது வியாபாரத்தை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணாமல் ஷிஃப்ட்டில் வேறு மாதிரி கொஞ்சம் கொண்டு போகலாம், அல்லது ஆன்லைன் வர்த்தகம் என்றது இப்போ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கடைக்கு யாரும் தேடி வர்றதில்ல, கடையே தேடி அப்படியே பப்ளிக் கிட்ட போகுது. நம்மளும் இந்த மாதிரி ஆன்லைன் மாதிரியான சமூக ஊடகங்கள் வாயிலாக அல்லது ஆன்லைன் வாயிலாக நம்முடைய தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்ன்ற மாதிரியான ஒரு அப்டேட் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்குங்க. 10ஆம் இடம் இன்றைக்கு மிகச்சிறப்பாக இருப்பதால் தொழில் இதுவரைக்கும் கம்மியாக நடந்துக்கிட்டு இருந்தது அல்லது கம்மியாக லாபம் வந்தது எல்லாமே இனிமேல் சிறப்பாக நடக்கும். இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணால் நல்லா இருப்போன்ற மாதிரியாக சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். சிலருக்கு வளர்ச்சிக்கான முதலீடு பண்ணுற அளவிற்கு பணம் மற்றவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. கடந்த ஒரு வருஷமாக யார்கிட்ட கேட்டாலும் பணம் இல்லைன்னு சொன்ன நிலைமையில் இன்றைக்கு பணவரவு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதியான சந்திரன் இன்னொரு நல்ல வீடான 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அருமையான அதிர்ஷ்டமும் பாக்கியமும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்முடைய செயலை மீறி நமக்கு ஒரு வருமானம் கிடைக்கிறத கண்டிப்பாக காட்டுது. கொஞ்சமாக தான் முயற்சி பண்ணேன், எனக்கு ஒரு 100 ரூபா தான் கிடச்சிருக்கணும், ஆனால் பாருங்கள் 200 ரூபா கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இல்லையா? அந்த மாதிரியான அதிர்ஷ்டம் இன்றைக்கும் நாளைக்கும் அப்படியே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் தட்டி தட்டி போயிருந்த விஷயங்கள் வயதிற்கேற்றாற் போல கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். காதல் பண்ண முடியல, கல்யாணம் பண்ண முடியல, காதலிச்சவங்களே கல்யாணம் பண்ண முடியல, அல்லது திருமண விஷயங்கள் அப்படியே தட்டி போய் கொண்டே இருக்கிறது. கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் புத்திர பாக்கியம் இல்லை. மனிதனுக்கு வந்து ஒரு முழு நிறைவாக இருப்பது புத்திர பாக்கியம் தான் இல்லையா? வாரிசு இல்லாமல் இருந்தால் பெரிய அளவுக்கு வேதனைகள் வருது இல்லையா? இந்த மாதிரியான புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவரைக்கும் கை கொடுக்காத நிலைமைகள்லாம் மாறக்கூடிய சகல விதத்திலும் முன்னேற்றங்கள் வரக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க மீனராசிக்காரர்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய Sun Life தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் பிரயோஜனப்படக்கூடிய ஒரு நல்ல விளக்கம் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா ஒருத்தருக்கு தொழில் ரொம்ப நல்லா இருக்குது, ஒருத்தருக்கு தொழில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் நல்லா அப்படியே நல்லா இருக்குது, ஒரு நேரத்தில் மந்தமாயிடுது. அப்போ பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் வியாபாரம் நல்லா இருந்ததுங்க, இந்த வருஷம் என்னன்னு தெரில இப்படி ஆகிப்போச்சுன்ற மாதிரியாக தொழில் மந்த நிலைமையாக இருப்பதற்கும் தொழில் அப்படியே டாப் லெவலில் போகிறதுக்குமான ஜோதிட காரணங்கள் ஜாதகத்தில் என்ன அடிப்படையில் அது இருக்குது அப்படிங்கிறத அவர் கேட்டிருக்கிறார். இப்போ ஜாதகத்தையே ஒட்டுமொத்தமாக சொல்கிறதுக்கான பதில் தான் இது. அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தசாபுக்தி அமைப்புகள் எப்படி இருக்கின்றன, கோச்சார நிலைமைகள் எப்படி இருக்கின்றனன்றதை தெள்ள தெளிவாக பார்த்துடணும்னு சொல்லுவேன். சந்திரன் தேய்பிரையாக இருக்க பிறந்தவர்கள், சந்திரன் இருள் தன்மையோடு பாபத்தன்மையாக இருக்க பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ம சனி காலங்களில், அட்டமத்த சனி காலங்களில் தொழில் முடக்கம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா தொழிலை வச்சு தான் நமக்கு பணம் சம்பாதிக்கிறோம், பணத்தை வச்சு தான் உலகமே இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் அந்த கையளவுக்கு இருக்கிற ஒரு சின்ன பேப்பர் தான் நம்மளுடைய அத்தனை தகுதி, தராதரம், அந்தஸ்து அந்தஸ்து, நம்முடைய வசதி வாய்ப்பு, வீடு, வாகனம் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. இந்த சாதாரண பேப்பரை சம்பாதிக்கிறது தொழில் மூலமாக தான் சம்பாதிக்கிறோம், வேலை மூலமாக சம்பாதிக்கிறோம், ஓரளவுக்கு வியாபாரம் மூலமாக, ஏதோ ஒரு ஜீவன அமைப்புகள் மூலமாக சம்பாதிக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான தாராளமான பணவரவு இருக்கும்போது தொழில் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ தொழில் நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யோக தசாபுக்திகள் கண்டிப்பாக நடக்கும். 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட 5 9ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட சிறுகோணம் பெருங்கோணம்னு சொல்லுவோம். 5 சிறுகோணம், 9 பெருங்கோணம், 10 வந்து பெருங்கேந்திரம். இந்த 5 9 10 மற்றும் லக்னாதிபதி ராசிநாதன் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் இவர்களெல்லாம் நல்லா இருக்கணும். இவங்க தசை நடந்தாலே யோகம் வந்துருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. 10ஆம் அதிபதி தசை நடக்குது, ஆனால் அந்த 10ஆம் அதிபதி சனி செவ்வாய் ராகுவோடு சேர்ந்து பாபத்துவமாக இருந்த தசை நடத்துகிறாருன்னா கண்டிப்பாக தொழில் முடக்கம் ஏற்பட்டே தீரும். கிரகங்களுடைய பாவகங்களுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளில் தான் பலன்கள் கண்டிப்பாக இருக்கின்றன. 10ஆம் அதிபதி தசை நடந்தாலே ஒருத்தர் வந்து டாக்டர் ஆகிடுவாரா, 1ஆம் அதிபதி தசை நடந்தாலே ஒருத்தர் டாக்டர் ஆகிடுவார்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. செவ்வாய் கிரகம் சுபத்துவமாக இருக்கும் பொழுது தான் வந்து உங்களுக்கு, அல்லது இன்னொரு மருத்துவ கிரகமான குரு கிரகம் நன்றாக இருந்து அதனை அடுத்து இன்னொரு மருத்துவ கிரகமான சூரியன் நல்லா இருந்து, இந்த மருத்துவத்துக்கு மட்டுமே 4-5 கிரகங்கள் பொறுப்பாகும். இந்த மாதிரியான அமைப்புகளில் சுப பாவத்துவ அமைப்புகள் தாங்க உங்களுடைய தொழில் மந்த நிலைமையை, தொழிலுடைய முன்னேற்ற நிலைமையை தசாபுக்திகளின் அடிப்படையில் தீர்மானிக்கின்றன. ஆக யோக தசாபுக்திகள் ஒருவருக்கு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு வைவோம். அப்போ இந்த யோக தசாபுக்திகள்னா என்ன? யோகத்தை தரக்கூடிய 1, 5, 9, 10ஆம் அதிபதிகள், சுபர்களின் பார்வை, சுபர்களின் ஒரு அமைப்பு, இணைவு போன்ற அமைப்புகளில் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த தசாபுக்திகள் உங்களுக்கு நீங்கள் என்ன தப்பே பண்ணாலும் உங்களை அப்படியே கை தூக்கி விடக்கூடிய அமைப்பு. ஒரு நடுவாந்திர தீவில் பாலைவனத்துக்கு பக்கத்தில் தாங்க நான் கடை வச்சுருக்கிறேன், ஆனாலும் எனக்கு கஸ்டமர் தேடி வந்து வாங்குறாங்கன்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இந்த யோக தசாபுக்தி அமைப்புகள், அட்டமத்து சனி ஏழரை சனி போன்ற அமைப்புகள் இல்லாத நேரங்களில் மிகப்பெரிய அளவில் கை கொடுக்குங்க. இந்த அவயோக தசாபுக்திகள்னு சொல்லப்படக்கூடிய நம்முடைய லக்னம் லக்னாதிபதி பலவீனமாகி நடக்கக்கூடிய தசாபுக்தி நாதர்கள் இருள் அமைப்புகளோடு இணைந்து பாபத்துவமாகி அமாவாசை சந்திரனோடு சேர்ந்து, செவ்வாயோடு சேர்ந்து, ராகுவோடு சேர்ந்து, கேதுவோடு சேர்ந்து, சனியோடு சேர்ந்து இந்த மாதிரி 6, 8, 12ஆம் இடங்களில் இருக்கின்ற பொழுது ஒருவேளை இதோடு சேர்ந்து அட்டமத்து சனி, ஏழரை சனி போன்ற அமைப்புகள் வரும்போது நம்ம மட்டும்தாங்க கடையில் உட்காந்துக்கிட்டு இருப்போம், நம்ம மட்டும்தான் தொழிலில் உட்காந்துக்கிட்டு இருப்போம், நம்மளை தேடி யாரும் வராமல் ஒரு மந்த நிலைமைகள் வந்துவிடக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. இதுதாங்க அந்த தொழில் மந்தத்திற்கும் விருத்திக்கும் உள்ள ஜோதிட காரணங்கள். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.